மக்களை, நம்மளால சில விடயங்களை நம்ம அப்படின்னுக்குள்ள நம்ம நீங்க எல்லாரும் தான் நம்மளால சில விடயங்களை பார்க்க முடியும். ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுடைய வாழ்க்கையா இருந்தாலும் சரி, முதல் பின், ஒரு விடயத்துக்கு முதல் ஒரு விடயத்துக்கு பின் எப்படி அப்படின்னு. ஸோ இப்போ போன வாரம் நடந்த எவிஷனுக்கு அப்புறமும் சரி, அதுக்கு முதலுமே சரி பார்த்தீங்கன்னா பிக் பாஸோட எபிசோட், பிக் பாஸோட கான்டென்ட், பிக் பாஸோட ப்ரோமோ, அதில் வந்து ஒரு பெரிய ஹைப் ஒன்று இருந்தது. அதில் ஒருத்தங்க பண்ணி கொண்டு இருந்தாங்க. முதல் வாரமும் மூணாவது வாரமும் ஒருத்தங்க பக்காவாக பண்ணி கொண்டு இருந்தாங்க. ஆனால் அந்த நபரை தூக்குனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸே வந்து கெஞ்ச வேண்டியதாக இருக்குது சில விடயத்துக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த நபர் மீண்டும் வந்தா எப்படி இருக்கும்? ஸோ அப்போ சில விடயங்கள் Wild Card Entry அப்படின்னுக்குள்ள பொதுவாக Bigg Boss டீம் வந்து இவங்க இவங்க தான் வர்றாங்க அப்படி என்பதை சொல்ல மாட்டாங்க, சர்ப்ரைஸாக வச்சிருப்பாங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா Bigg Boss சீசன் 9ல 6 Wild Card Entry, 5 Wild Card Entry அப்படின்னு இருக்கக்குள்ள 4 Wild Card Entry தான் ப்ரோமோ வந்திருக்கு. அதுலயும் ஒருத்தர் வந்து நேத்து லைவ்ல பேசினாரு. லைவ்ல என்ன சொன்னார் அப்படின்னா, நான் போய் என்னத்தை கேட்கணும், யார்கிட்ட என்ன அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு. அப்போ இவர் வந்து தனக்காக கேம் வந்து பிளே பண்ண போகல அமித் அவர்கள். ஸோ அப்போ அவர் தனக்காக பிளே பண்ண போகல, உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க நல்லா பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்றதுக்கு போறார் போல இருக்கு. அப்ப அவருக்கு நம்ம ஏன் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு பல பேர் இப்ப கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுலயும் ஒரு தகவல் என்ன அப்படின்னா, அரோரா அவர்கள், எஃப்ஜி அவர்கள் அவங்க ரெண்டு பேரையும் வச்சு அந்த உஷ் ஒரு எஸ் ஏதோ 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 ஒரு வெப் சீரிஸ் ஒன்று வந்துச்சான். அதுல ஃபர்ஸ்ட் செகண்ட் எபிசோட டைரக்ட் பண்ணது அரோரா அவர்களையும் எஃப்ஜி அவர்களையும் வச்சு டைரக்ட் பண்ணது இவர் தானா. ஸோ அப்போ ஆக மொத்தத்தில் அரோரா அண்ட் எஃப்ஜே அப்போ அவங்கள நீடிக்க வைக்கிறதுக்கு இவர் வந்து ஹெல்ப்புக்கு போறாரா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் ஒன்று இருக்கு. ஸோ ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கு மக்களே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ வந்து அந்த வைல்ட் கார்டு என்ட்ரிக்குள்ள ட்விஸ்ட்டு, அதில் ஒரு சம்பவம் அப்படியான சில விடயங்கள் லீக் ஆகுது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். அடுத்தது மீண்டும் போன வாரம் ரிலீஸ் ஆன நபர் ஏன் அப்படின்ற ஒரு விடயம், அதை பத்தி பேசலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு கேள்விகள் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க, அதை பத்தியும் பார்க்கலாம், பேசலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா Wild Card Entry. ஸோ இப்போ வரைக்கும் நமக்கு அவங்களே வந்து சொன்னது கன்ஃபார்ம்டா அவங்களே ஒரு ப்ரொமோல சொன்னது யார் அப்படின்னா, இதான் first time Tamil Bigg Boss ஹிஸ்டரியில. ஒன்று பிரஜின் அவர்கள், இன்னொன்று பிரஜின் அவர்களுடைய வைஃப் சந்திரா அமி அவர்கள், மூணாவது திவ்யா கணேஷ் அவர்கள், நாலாவது அமித் அப்படின்றவங்க. சரிங்களா, 4 பேரு. ஆனா ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா 5 பேர் 6 பேர் அப்படின்ற மாதிரி தான் வைல்ட் கார்டு என்ட்ரியில டாக் இருந்துச்சு. இதற்கு முதல் சீசனையும் வந்து பாத்தீங்கன்னா 7 பேரு, 5 பேரு, 6 பேரு இப்படித்தான் உள்ளுக்குள்ள வந்து வந்தாங்க. அப்படி இருக்கக்குள்ள இந்த சீசன்ல 4 4 தானா அப்படின்னு அங்கேயே ஒரு பெரியதொரு கொஸ்டின் மார்க். ஸோ இதுல வந்து இன்னொரு சில தகவல்கள் நேத்து வெள்ளிக்கிழமை நைட்ல இருந்து வெளியில வருது. வெள்ளிக்கிழமை நைட் அப்படின்னுக்குள்ள பொதுவா வந்து சாட்டர்டே நடக்கிற விடயங்கள், ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற விடயங்கள் வெள்ளிக்கிழமை நைட்டே லீக் ஆகும். அப்படி இருக்கக்குள்ள சில ரூமர்களும் வெளியில வரும். அப்படித்தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆதிரை அவர்கள் உள்ள போறாங்க, ஆதிரையை திரும்ப போட போறாங்க, ஆதிரை அவர்களை திரும்ப போடுங்க, she is a game changer so அப்படின்ற மாதிரி சில விடயங்கள் போய்கொண்டிருக்கு. சரிங்களா? அது நமக்கு அந்த அப்டேட் வரையில, இது சோசியல் மீடியால போற விடயத்தை நான் சொல்றேன். எனக்கு வர்ற அப்டேட் அது கன்ஃபார்மா நடந்திருக்கும். அப்படி நடக்கக்குள்ள நான் சொல்லித்தான் உங்களுக்கு சொல்லுவேன். ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள ஆதிரை அவர்கள் திரும்ப வந்தா நல்லா இருக்குமா இல்லையான்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். சி டிசர்விங் ஆனா கண்டிப்பா சி டிசர்விங். இப்ப அவங்க லவ் பண்ணாங்க, விஜய் கிட்ட அப்படி நடந்துக்கிட்டாங்க இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னா அந்த காமருடின் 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 அந்த ஆள் என்னத்த பண்றான், தடவுறான், அதை காமிக்க சொல்றான், பாரு பாரு, வேற மாதிரி எனக்கு வாயில வருது மக்களே. வெக்கமே இல்லாம அப்படியே ஒரு 35+ ஏஜ் ஒரு ஆளு, கல்யாணம் முடிச்ச ஆளு இப்படி கேவலமா பண்றான். இன்னொன்னு விஜே பார்வதி, அது அடுத்தது சாப்பாடை வச்சு அப்படி கேவலமா ஒருத்தன் பேசக்குள்ள கன்னத்தை பத்தி அரைஞ்சிருந்தா நம்ம தமிழ் மக்கள் கொண்டாடி இருப்பாங்க. அதை விட்டுட்டு ஆமாசாமி போட்டுட்டு அது உள்ளுக்குள்ள இருக்கு. இன்னொன்னு வந்து இந்த கானா வினோத் ரம்யா யோகா கட்டி பிடிச்சான் பாருங்க ஒரு பிடி. அவனோட புள்ள பார்த்துச்சுன்னா அது என்ன நினைக்கும்னு தெரியல, இல்ல அவனோட பொண்டாட்டி பார்த்தா என்ன நினைக்கும் அப்படின்னு அவனுக்கு கவலையில போல இருக்கு. பழக்கம் இதான் சார் தொட்டில் பழக்கம் சுடுகாடுன்ற வரைக்கும் இதான் அவனுக்கு கைவந்த கலை போல இருக்கு. அதை பத்தி தனி வீடியோல பேசலாம் மேபி. குறும்படங்கள் let's see. Okay, அதை பத்தி அடுத்த வீடியோல பேசுவோம். அப்படி இருக்கக்குள்ள கெமியை கட்டிப்பிடிக்கிறான், அரோரா பாத் டப்ல இருக்கக்குள்ள ஒரு மாதிரி பாக்குறான். நேத்து வந்து முந்தா நாள் வந்து லைவ்ல ரம்யா யோகா அப்படி ஹக் பண்றான். அப்ப அப்படியான நபர்கள் உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள ஆதிரை அவர்கள் என்ன இதை விட பெருசா தப்பு பண்ணிட்டாங்க? சோ அப்ப ஆதிரை அவர் அப்புறம் வந்து ஈவன் கானா வினோத்தோட மூஞ்சிக்கு நேர காலை வைக்க காரணமே தூண்டினவே யாருன்னா கானா வினோத் பேசின வார்த்தை. அவன் வார்த்தையை விட்டுட்டு ட்ரிகர் பண்ணி போட்டு பேசாம இருந்துட்டான். சரிங்களா? அதெல்லாம் லைவ்ல பார்த்தா புரியும். ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள எப்படி பார்த்தாலும் Aathirai is deserving place in Bigg Boss Tamil season 9. So அப்போ ஆதிரை திரும்ப வந்தா நல்லா இருக்குமா? அந்த டோக்குக்கு வந்து கரெக்டா இருக்குமானா பக்கா கரெக்ட், சி டிசர்விங். சரிங்களா? ஸோ ஆனால் உண்மையிலேயே ஆதிரை அவர்களும் இந்த வைல்ட் கார்டு என்ட்ரியோட ஒரு சர்ப்ரைஸா 4ஓட 5 வர்றாங்களா, இல்ல வேற யாராவது 2 பேரு தெரியாத நபர்கள், புதுமுகங்கள், ஈவன் வெளிநாட்டு போட்டியாளர்கள் வர்றாங்களா அப்படின்னு இப்ப வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகல. இது வந்து இப்ப சோசியல் மீடியால போற ரூமரை தான் நம்ம வந்து பேசியிருக்கோம் மக்களே. சரிங்களா? என்ன பொறுத்த வரைக்கும் விஜய் பார்வதி, காமருடீன், அப்புறம் இந்த கானா வினோத், இதெல்லாம் இந்த ஷோவுக்கு தேவையில்லாத ஆணிங்க தான். தூக்கி எறிஞ்சு போட்டு தகுதியான நபர்களை வச்சு அந்த ஷோ உருப்படும், நெகட்டிவிட்டி குறையும். சரிங்களா மக்களே? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.